இந்த உலகத்தில் வெற்றி எப்போ எழுதப்படுது தெரியுமா? கைத்தட்டல் நிறைந்த மேடையில் இல்ல, வெற்றி கோப்பைகள் ஒளிரும் வெளிச்சத்திலும் இல்ல, யாரும் பார்க்காத இரவுகளில், கண்ணீர் சிந்திய அந்த அமைதியான நேரங்களில்தான் வெற்றி தன் முதல் வரியை எழுத ஆரம்பிக்குது. ஒரு காலத்தில் இந்திய வரலாற்றில் ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒரு ராஜாவும் இல்ல, ஒரு யுத்த வீரனும் இல்ல, ஆனா அரசர்களையே ஆட்டி படைத்த ஒரு மூளை, சாணக்கியர். அந்த சாணக்கியர் ஒரு நாள் மகத அரசவைக்கு அழைக்கப்படுகிறார். அவன் அறிவு பெரியது, ஆனால் அவன் உடை சாதாரணம். அவன் பேசும் உண்மை கடினம். அரசவையில் அவனை அவமானப்படுத்துகிறார்கள். இந்த ஏழை பண்டிதனா நமக்கு ஆலோசனை சொல்ல வர்றது? அவனை வெளியே தள்ளுகிறார்கள். அந்த நாள் சாணக்கியர் அழவில்லை என்று நினைக்காதே. அந்த இரவு அவன் கண்களில் கண்ணீர் இருந்தது, அவமானம் இருந்தது. ஆனா அதைவிட பெரியது ஒரு தீர்மானம். இந்த அவமானத்தை என் வாழ்க்கையின் முடிவாக்க மாட்டேன். இந்த அவமானமே இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றும் ஆரம்பமாகும் என்று அவன் தனக்குள் சொன்னான். அந்த இரவுகள்தான் முக்கியம். யாரும் பாராட்டாத இரவுகள், யாரும் கைத்தட்டாத இரவுகள், கண்ணீர் மட்டும் சாட்சியாக இருந்த இரவுகள். அந்த இரவுகளில்தான் ஒரு சாதாரண இளைஞனை ஒரு பேரரசனாக மாற்றும் திட்டம் எழுதப்பட்டது. அந்த இளைஞன்தான் சந்திரகுப்த மௌரியன். சாணக்கியர் சொன்னான், பலம் உடம்பில் இல்லை, பலம் மனதில் இருக்கணும். வெற்றி ஒரே நாளில் கிடைக்காது. ஆனா ஒவ்வொரு இரவும் அதற்காக நீ விழித்திருந்தா ஒரு நாள் அது உன் காலடியில் விழும். அந்த நாட்கள் எளிதல்ல. பசி, துரோகம், தோல்வி, ஒவ்வொரு இரவும் புதிய கண்ணீரை கொண்டு வந்தது. ஆனா சாணக்கியர் நம்பினான், கண்ணீர் சிந்தாதவன் வரலாறு எழுத மாட்டான். இன்றைக்கு நீ யோசிச்சு பாரு, நீயும் அப்படித்தான் இருக்கிற. உன் வலி யாருக்கும் தெரியாது, உன் முயற்சி யாருக்கும் புரியாது, உன் கண்ணீர் தலையணையோடு சேர்ந்துதான் உறங்குது. ஆனா நினைச்சுக்கோ, இந்த இரவுகள் வீணல்ல, இந்த வலிகள் சாபம் அல்ல, இதெல்லாம் சேர்ந்துதான் உன் வாழ்க்கை வரலாற்றை எழுதுது. கண்ணீர் சிந்திய இரவுகள்தான் வெற்றியை எழுதும். இன்றைக்கு யாரும் உன்னை மதிக்கலன்னா கவலைப்படாதே. ஒரு நாள் உன் பெயரை வரலாறே மதிக்கும். அந்த நாள் வரைக்கும் அமைதியா உழை, வலியோட வளரு, கண்ணீரோட கனவு காணு. ஏனென்றால் சாணக்கியர் மாதிரி வரலாறு எழுதுறவங்க எப்பவும் இரவுகளில்தான் உருவாகுறாங்க.
சாணக்கியர் ஒரு நாள் சொன்னார், ஒரு மனிதனின் உண்மையான வலிமை அவன் சிரிக்கும் நேரத்தில் தெரியாது, அவன் தனியாக அழும் நேரத்தில்தான் தெரியுது. அந்த இரவுகள் தொடர்ந்தன. வெறும் இரவுகள் அல்ல, பரிசோதனைகள்.
சந்திரகுப்தன் தோற்றான். ஒரு முறை அல்ல, பல முறை. ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் அவன் கண்களில் கேள்வி இருக்கும். நாம இத செய்ய முடியுமா? அந்த ஒவ்வொரு முறையும் சாணக்கியர் அமைதியா சொல்வான், இன்னும் உன் கண்ணீர் போதவில்லை. வலிதான் பயிற்சி. சாணக்கியர் ஒரு நாள் ஒரு சூடான பாயசத்தை சந்திரகுப்தன் முன் வைத்தார். அவன் நேரடியாக நடுவில் கை வைத்தான். சுட்டுப் போனது. சாணக்கியர் சொன்னார், அதான் நீ தோற்கிற காரணம். எப்பவும் நடுவிலிருந்து ஆரம்பிக்கிற. எல்லாம் அடிப்படையிலிருந்துதான் வெற்றி ஆரம்பிக்கணும். அந்த ஒரு வாக்கியம் ஒரு வாழ்க்கையை மாற்றியது. யாரும் பார்க்காத இரவுகள். அந்த நாட்களில் சந்திரகுப்தன் பயிற்சி எடுத்தது பகலில் இல்லை, இரவுகளில். காடு, அமைதி, நட்சத்திரங்கள் மற்றும் கண்ணீர். சாணக்கியர் சொல்வான், இரவு உன்னை உடைக்கவில்லை என்றால் காலை உலகமே உன்னிடம் உடையும். உனக்கு பொருந்தும் உண்மை. இப்போ இதை கேட்கிற நீயும் அதே இடத்துல தான் இருக்க. யாருக்கும் தெரியாத உன் போராட்டம், யாரும் கேட்காத உன் கதறல். நீ நினைக்கிற, என்னால முடியாதா? சாணக்கியர் பதில், முடியாதவன் இப்படி தனியா வலியோட நிற்க மாட்டான். தோல்வி ஒரு ஆசிரியன். ஒவ்வொரு தோல்விக்குப் பிறகும் சாணக்கியர் ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்பான். என்ன கத்துக்கிட்ட? அழுதாயா? பரவாயில்லை. ஆனா கற்றுக்கிட்டாயா? அதான் முக்கியம். ராஜா உருவாகும் தருணம். ஒரு நாள் சந்திரகுப்தன் அழவில்லை. வலி இருந்தது, பயம் இருந்தது, ஆனா கண்ணீர் இல்லை. சாணக்கியர் சிரித்தான். இப்போதான் நீ ராஜாவுக்கு தயாராகிட்ட. முடிவில்லாத முடிவு. இந்த கதை இங்கே முடிவடையல. ஏனென்றால் சாணக்கியர் சொன்ன எல்லா கதைகளும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. வெற்றி ஒரு நாள் கிடைக்கிற பரிசில்லை. ஒவ்வொரு இரவும் வலியோட எழுதும் ஒரு வரலாறு. இப்போ இந்த கதையை கேட்ட நீ ஒரு முடிவெடுக்கணும். இன்றிரவு நீ அழுவியா, அல்லது அந்த கண்ணீரை உன் எதிர்காலத்துக்கு மையா மாற்றுவியா?
ஏனென்றால் கண்ணீர் சிந்திய இரவுகள்தான் வெற்றியை எழுதும். இசை மெதுவாக ஃபேடாகும்.
சாணக்கியர் அந்த இரவுகளில் சொன்ன வார்த்தைகள் எதுவும் மேடைக்காக எழுதப்பட்டவை அல்ல. அவை உயிர் காயங்களிலிருந்து பிறந்த உண்மைகள். அவன் சந்திரகுப்தனுக்கு சொல்லிக் கொடுத்த முதல் பாடம் இதுதான். வெற்றி என்பது திடீரென கிடைக்கும் ஒரு அதிசயம் அல்ல. அது ஒவ்வொரு இரவும் மனம் உடைந்து மீண்டும் எழுந்து தன்னைத்தானே திருத்திக் கொள்ளும் ஒரு பயணம். அதனால்தான் அவன் எப்போதும் சந்திரகுப்தனிடம், நீ இன்று தோற்றதற்காக கவலைப்படாதே, இன்று நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதற்காக மட்டும் கவலைப்படு என்று சொல்வான். அந்த வார்த்தைகள் சந்திரகுப்தனின் மனதில் விதையாக விழுந்து வேரூன்றி வளர ஆரம்பித்தன. பல இரவுகளில் அவன் தூங்காமல் அமர்ந்திருந்தான். கண்களில் கண்ணீர், மனதில் பயம். ஆனால் அந்த பயத்தை விட பெரிய ஒரு எண்ணம், நான் தோற்க வேண்டியவன் இல்லை, நான் உருவாகிக் கொண்டிருக்கிறவன் என்ற எண்ணம். சாணக்கியர் அவனை ஒருபோதும் இனிப்பான வார்த்தைகளால் ஆறுதல் சொல்லவில்லை. மாறாக கசப்பான உண்மைகளைத்தான் சொன்னான். இந்த உலகம் உன் வலியை மதிக்காது, உன் வெற்றியை மட்டும்தான் மதிக்கும் என்று அவன் சொன்னபோது அது கொடூரமாக தோன்றினாலும் அதுதான் வரலாற்றின் சட்டம். அந்த நாட்களில் சந்திரகுப்தன் பலமுறை சோர்ந்தான். பலமுறை எல்லாவற்றையும் விட்டுவிடலாம் என்று நினைத்தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் சாணக்கியரின் முகம் அவன் மனதில் தோன்றும். அந்த முகம் கோபமாக இல்லை, கருணையோடும் இல்லை, அது நம்பிக்கையோடு இருந்தது. நீ இன்னும் உன் எல்லையை எட்டவில்லை என்று சொல்லும் ஒரு அமைதியான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் அவனை மீண்டும் எழ வைத்தது. இங்கேதான் சாணக்கியர் உலகத்துக்கே சொல்ல விரும்பிய ஒரு உண்மை வெளிப்படுகிறது. ஒருவனின் வாழ்க்கையை மாற்றுவது அவனுக்கு கிடைக்கும் ஆதரவல்ல, அவன் மீது வைக்கப்படும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு கொடுத்தான். ஆனால் அந்த நம்பிக்கையை சுமக்க வேண்டிய பொறுப்பு சந்திரகுப்தனுடையது. அதனால்தான் அவன் ஒவ்வொரு நாளும் தன்னை கடுமையாக பயிற்சி செய்தான். உடலை மட்டுமல்ல, மனதை. தோல்வியை சந்திக்கும் போது உடம்பு சோர்வடையும், ஆனால் மனம் உடைந்தால் எல்லாம் முடிந்துவிடும் என்பதை சாணக்கியர் அவனுக்கு புரிய வைத்தான். மனம் தோற்ற நாள்தான் மனிதன் தோற்கிறான் என்ற அந்த ஒரு வாக்கியம் அவன் வாழ்நாள் முழுக்க அவனோடு பயணித்தது. இவ்வளவு பெரிய வரலாறு எழுதப்பட்ட அந்த காலங்களில் கூட யாரும் கைதட்டி ஊக்கப்படுத்தவில்லை, யாரும் நீ ஜெயிப்பாய் என்று சான்றிதழ் கொடுக்கவில்லை. இருந்தது இரவு, அமைதி, கண்ணீர் மற்றும் தீர்மானம். அந்த தீர்மானமே நாளை உருவாக்கும் என்பதை சாணக்கியர் நன்றாக அறிவான். அதனால்தான் அவன் ஒரு நாள் சந்திரகுப்தனிடம், ஒரு நாள் நீ ராஜாவாகலாம், ஆனால் அதற்கு முன் நீ உன் கண்ணீரின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். கண்ணீர் பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது மனம் இன்னும் உயிரோட இருக்கிறது என்பதற்கான சாட்சி. அதனால்தான் கண்ணீர் சிந்தாதவன் வளரமாட்டான். ஆனால் அந்த கண்ணீரில் மூழ்கி தன்னை மறந்தவன் ஒருபோதும் எழமாட்டான்.
இந்த இரண்டுக்கும் இடையிலான கோட்டை சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு கற்றுக் கொடுத்தான். இன்று இந்த கதையை கேட்கிற நீயும் அதே இடத்தில்தான் நிற்கிறாய். உன்னையும் யாரோ ஒரு காலத்தில் அவமானப்படுத்தி இருப்பார்கள். உன் கனவுகளை சிரித்து நிராகரித்திருப்பார்கள். உன் முயற்சிகளை யாரும் பார்க்காததால் நீ தனியாக அழுதிருப்பாய். அந்த இரவுகளில் நீ உன்னை கேள்வி கேட்டிருப்பாய், இது எல்லாம் வர்த்தா என்று. அந்த கேள்விதான் உன் பயணத்தின் மிக முக்கியமான இடம். ஏனென்றால் அந்த கேள்வியை கேட்கிறவன்தான் உண்மையிலேயே முன்னேற தயாராக இருக்கிறவன். சாணக்கியர் சொன்னது போல, உலகம் உனக்கு எதையும் இலவசமாக கொடுக்காது. ஆனால் நீ தாங்கிய வலிக்கு அது ஒரு நாள் வட்டியோடு பதில் கொடுக்கும். அந்த பதில் வரைக்கும் நீ அமைதியாக உழைக்க வேண்டும். உன் கண்ணீரை யாருக்கும் காட்டத் தேவையில்லை. அதை உன் எதிர்காலத்துக்கான மையாக்கு. இன்று நீ பெயரில்லாதவனாக இருக்கலாம், மதிப்பில்லாதவனாக இருக்கலாம். ஆனால் வரலாறு எழுதும் நேரத்தில் பெயர் கேட்காது, பயணம் மட்டுமே கேட்கும். அந்த பயணம் கண்ணீர் சிந்திய இரவுகளால் தான் உருவாகும். அதனால்தான் இந்த கதை ஒரு ராஜாவின் கதையாக முடிவடையவில்லை. இது ஒவ்வொரு இரவும் வலியோடு கனவு காண்கிற மனிதனின் கதையாக தொடர்கிறது. இன்று அந்த மனிதன் நீ. நாளை உன் பெயர் ஒரு எடுத்துக்காட்டாக மாறும். அந்த நாள் வரைக்கும் நினைவில் வைத்துக்கொள், கண்ணீர் சிந்திய இரவுகள்தான் வெற்றியை எழுதும். அதில் நீ ஓடிவிடாத வரை உன் வரலாறு எழுதப்பட்டுக் கொண்டேதான் இருக்கும்.
அந்த வரலாறு எழுதப்படுகிற வேளையில் சாணக்கியர் ஒருபோதும் சந்திரகுப்தனிடம் நீ பெரியவனாகப் போகிறாய் என்று நேரடியாக சொல்லவில்லை. ஏனென்றால் முன்பே வெற்றியின் கனவை காட்டினால் மனிதன் பயணத்தின் வழியை தவிர்க்க முயற்சிப்பான் என்று அவனுக்கு தெரியும். அதனால்தான் அவன் எப்போதும் பயணத்தை மட்டும்தான் பேசினான். இன்று நீ எவ்வளவு தூரம் தாங்கினாய் என்ற கேள்வியை மட்டுமே கேட்டான். அந்த கேள்வி சந்திரகுப்தனை தினமும் தன்னை அளந்து பார்க்க வைக்கிற ஒரு கண்ணாடியாக மாறியது. சில நாட்களில் அவன் தோல்வியால் உடைந்து போய் மண்ணில் அமர்ந்து நீண்ட நேரம் பேசாமல் இருந்தான். அந்த அமைதியில் கூட சாணக்கியர் குறுக்கிட மாட்டான். ஏனென்றால் மனிதன் பேசாத நேரத்தில்தான் தன்னை உண்மையிலேயே கேட்கிறான் என்பதை அவன் நன்றாக அறிவான். அந்த அமைதியான நிமிடங்களில் சந்திரகுப்தன் புரிந்து கொண்ட ஒன்று என்னவென்றால், தன் எதிரி வெளியே இல்லை, தன் மனத்துக்குள்தான். பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை, இந்த மூன்றும் சேர்ந்து அவனை பலமுறை தடுத்து நிறுத்தின. ஆனால் ஒவ்வொரு தடவையும் சாணக்கியர் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவூட்டினான். உன் மனம் உன்னை ஏமாற்றும், ஆனால் உன் முயற்சி ஒருபோதும் உன்னை துரோகம் செய்யாது. அந்த வார்த்தைகள் அவன் மனதில் ஆழமாக பதிந்தன. அதன் பிறகு அவன் தோல்வியை பார்த்தால் அதில் தன்னை குறை சொல்லாமல் தன் முறையை மாற்ற முயற்சி செய்தான்.
சாணக்கியர் இதையத்தான் விரும்பினான். தோல்வியிலிருந்து அழுகையை அல்ல, அறிவை எடுக்க கற்றுக் கொடுப்பதே அவன் நோக்கம். இந்த இடத்தில்தான் இந்த கதை உனக்கு இன்னும் நெருக்கமாக மாறுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு நீயும் அப்படித்தான் இருக்கிறாய். நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் பலன் உடனே கிடைக்கவில்லை. அதனால் உன் மனம் உன்னிடம் கேள்வி கேட்கிறது, இதெல்லாம் தேவையா என்று. அந்த கேள்விதான் உன்னை உடைக்கவும் செய்யும், உன்னை உருவாக்கவும் செய்யும். நீ அதற்கு எப்படி பதில் சொல்கிறாய் என்பதில்தான் உன் எதிர்காலம் இருக்கிறது. சாணக்கியர் சொன்னது போல, வாழ்க்கை யாருக்கும் நேரடியாக பதில் சொல்லாது. அது உன் பொறுமையை சோதித்துத்தான் பதில் தரும். அதனால்தான் அந்த நாட்களில் சந்திரகுப்தன் எதற்கும் உடனடி முடிவெடுக்காமல் காத்திருக்க கற்றுக்கொண்டான். கோபம் வந்தால் அமைதி, பயம் வந்தால் பயிற்சி, அவமானம் வந்தால் திட்டம். இப்படி ஒவ்வொரு உணர்வையும் ஒரு ஆயுதமாக மாற்றிக்கொண்டான். அந்த மாற்றமே அவனை சாதாரண இளைஞனிலிருந்து வரலாற்றின் பாதையில் நிறுத்தியது. ஆனால் அந்த பாதை மலர் பாதை அல்ல, அது முட்கள் நிறைந்த காடு. பல இரவுகளில் அவன் காயங்களோடு தூங்கினான். பல இரவுகளில் உணவில்லாமல் இருந்தான். பல இரவுகளில் நாளை உயிரோட இருப்போமா என்ற சந்தேகத்தோடு கண்களை மூடினான். அந்த எல்லா இரவுகளிலும் ஒரு விஷயம் மட்டும் அவனை காப்பாற்றியது. அவன் தன் வலியை ஒரு காரணமாக மாற்றிக்கொண்டது. நான் இவ்வளவு தூரம் தாங்கியிருக்கிறேன் என்றால் இதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும் என்ற எண்ணம். அந்த எண்ணமே மனிதனை உடைக்காத வலிமையாக மாற்றுகிறது. சாணக்கியர் இதைத்தான் உலகத்துக்கு சொல்ல விரும்பினான். எல்லாருக்கும் வலி வரும், ஆனால் எல்லாரும் வரலாறு எழுத மாட்டார்கள். வரலாறு எழுதுறவங்க மட்டும்தான் வலியை வீணாக்க மாட்டார்கள். இப்போ நீ திரும்ப உன் வாழ்க்கையை நினைத்து பாரு. உன் வாழ்க்கையிலும் சில இரவுகள் இருக்கின்றன. யாருக்கும் தெரியாத இரவுகள், யாரிடமும் சொல்ல முடியாத கஷ்டங்கள், வெளியில் சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள் உடைந்த தருணங்கள். அந்த எல்லா இரவுகளும் வீணானவை இல்லை. நீ இப்போ அந்த இரவுகளின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சா போதும். அன்றைக்கு சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு சொன்னது போல இன்று இந்த கதை உனக்கே சொல்கிறது. உன்னை உடைத்த வலிதான் நாளை உன்னை உயர்த்தப் போகிறது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நீ மறக்கக்கூடாது. கண்ணீர் சிந்துவது தவறு இல்லை. ஆனால் அந்த கண்ணீரில் மூழ்கி நிற்பதுதான் தோல்வி. கண்ணீர் உன் கண்களிலிருந்து விழணும், உன் கால்களை கட்டி போடக்கூடாது. இதை சந்திரகுப்தன் கற்றுக்கொண்டதால்தான் அவன் உண்மையிலேயே மாற ஆரம்பித்த நாள். அந்த மாற்றம் மெதுவாக வந்தது, யாரும் கவனிக்காத அளவுக்கு, ஆனால் வரலாறு கவனிக்கும் அளவுக்கு. அதனால்தான் இந்த கதை இன்னும் முடியவில்லை. ஏனென்றால் சாணக்கியரின் கதை ஒரு அரசனோடு முடிவடையாது. அது ஒவ்வொரு இரவும் தன்னை நம்பிக்கையோடு தூக்கி நிறுத்துகிற மனிதனோடு தொடர்கிறது. இன்று அந்த மனிதன் நீ.
நீ அனுபவிக்கும் இந்த இரவுகள் உன்னை சோர வைக்க அல்ல, உன்னை சாணக்கியர் பார்த்த சந்திரகுப்தனாக மாற்றவே. அதனால்தான் மீண்டும் ஒரு முறை இந்த வார்த்தை உன் மனதில் பதியணும். மெதுவாக, ஆழமாக, நம்பிக்கையோடு. கண்ணீர் சிந்திய இரவுகள்தான் வெற்றியை எழுதும். அந்த இரவுகளை நீ தப்பிச்சு ஓடலன்னா ஒரு நாள் உன் வாழ்க்கைதான் மற்றவர்களுக்கு ஒரு கதையாகும்.
அந்த பயணத்தின் நடுவில் சாணக்கியர் சந்திரகுப்தனுக்கு இன்னொரு விஷயத்தை மெதுவாக கற்றுக் கொடுத்தான். அது யுத்தம் பற்றியதல்ல, அரசியல் பற்றியும் அல்ல. அது மனித மனம் பற்றியது. உலகத்தில் உன்னை அதிகமாக சோர வைக்கும் எதிரி வெளியில் இருப்பவன் இல்லை, உன் உள்ளுக்குள் தினமும் பேசிக்கொண்டே இருக்கிற அந்த குரல்தான் என்று அவன் சொன்னபோது சந்திரகுப்தனுக்கு அது புரிய சில காலம் எடுத்தது. ஏனென்றால் மனிதன் தன் எதிரிகளை அடையாளம் காண எளிதாக பழகிவிட்டான். ஆனால் தன்னைத்தானே சந்தேகப்படுத்தும் அந்த குரலை எதிரியாக பார்க்க தயங்குகிறான். அந்த குரல்தான் சில இரவுகளில் நீ இதற்கு தகுதியானவன் இல்ல என்று சொல்வது. சில இரவுகளில் இதுவரைக்கும் நடந்ததையே பாரு, இனிமேலும் அதேதான் நடக்கும் என்று பயமுறுத்துவது. சாணக்கியர் அந்த குரலை அழிக்க முயற்சி செய்யவில்லை, மாறாக அதை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்தான். அந்த குரல் பேசட்டும், ஆனால் முடிவெடுக்க விடாதே என்று அவன் சொன்னபோது அது ஒரு வாழ்க்கை தத்துவமாக மாறியது. அதன் பிறகு சந்திரகுப்தன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் ஒரு கேள்வியாக மாற்ற ஆரம்பித்தான். நான் முடியாதவன் என்ற எண்ணம் வந்தால் நான் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்று தன்னிடம் கேட்கத் தொடங்கினான். அந்த மாற்றம் சிறியது போல தெரிந்தாலும் அதன் விளைவு பெரியது. ஏனென்றால் அவன் இனிமேல் தோல்வியை ஒரு சான்றாக பார்க்கவில்லை, ஒரு செய்தியாக மட்டுமே பார்த்தான். அந்த செய்தி ஒவ்வொரு முறையும் அவனை இன்னும் கூர்மையாக்கியது. இந்த இடத்தில்தான் சாணக்கியர் அவனுக்கு உலகின் உண்மையை சொன்னான். நீ நல்லவனாயிருக்கலாம், நேர்மையாயிருக்கலாம், உழைப்பாளியாயிருக்கலாம், ஆனா அதற்காக உலகம் உனக்கு எதையும் தர வேண்டும் என்ற கட்டாயமில்லை என்று. அந்த வார்த்தைகள் கடினமாக இருந்தாலும் அவை அவனை கனவிலிருந்து எழுப்பின. ஏனென்றால் உண்மையை ஏற்றுக்கொண்ட மனிதன்தான் தன்னை மாற்றத் தொடங்குகிறான். அந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக சந்திரகுப்தன் பொறுமையை கற்றுக்கொண்டான். உடனடி வெற்றியை எதிர்பார்க்காமல், உடனடி பாராட்டை தேடாமல், தினமும் தன்னை நேற்றை விட கொஞ்சம் மேம்படுத்திக் கொள்ளும் பழக்கத்தை உருவாக்கினான். சாணக்கியர் இதைத்தான் அமைதியான வளர்ச்சி என்று அழைத்தான். வெளியில் யாருக்கும் தெரியாத வளர்ச்சி, ஆனால் உள்ளுக்குள் வேரூன்றும் வளர்ச்சி. அந்த வளர்ச்சிதான் காலம் வந்தபோது புயலாக மாறும் என்பதை அவன் நன்றாக அறிவான். அந்த நாட்களில் சந்திரகுப்தன் பல மனிதர்களை சந்தித்தான். சிலர் உதவினார்கள், சிலர் துரோகம் செய்தார்கள், சிலர் பயந்து விலகினார்கள். அந்த ஒவ்வொரு அனுபவத்தையும் சாணக்கியர் ஒரு பாடமாக மாற்றினான். உதவியவர்களை மறக்காதே, துரோகம் செய்தவர்களை வெறுக்காதே, இரண்டையும் கவனமாக நினைவில் வை என்று அவன் சொன்னான். ஏனென்றால் வரலாற்றில் வெறுப்பு கண்களை மூடிவிடும், ஆனால் நினைவு கண்களை திறந்து வைக்கும்.
அந்த திறந்த கண்களோடுதான் சந்திரகுப்தன் உலகத்தை பார்க்க ஆரம்பித்தான். இங்கேதான் இந்த கதை உன் வாழ்க்கையோடு இன்னும் நெருக்கமாக இணைகிறது. ஏனென்றால் நீயும் இப்படித்தான் பலரை சந்தித்திருப்பாய். உன் பயணத்தில் சிலர் உன்னை
உயர்த்தி இருப்பார்கள், சிலர் உன்னை உடைத்திருப்பார்கள். அந்த உடைப்புதான் உன்னை பலவீனமாக்கவில்லை. அதை நீ எப்படி எடுத்துக்கொண்டாய் என்பதே உன்னை உருவாக்குகிறது. சாணக்கியர் சொன்னது போல, மனிதன் விழுவதால் சிறியவனாக மாட்டான், விழுந்த இடத்திலேயே படுத்துக் கொண்டால்தான் சிறியவனாகிறான். அந்த உண்மையை சந்திரகுப்தன் புரிந்து கொண்ட நாள் முதல் அவன் சொல்லாமல் செய்ய ஆரம்பித்தான், பேசாமல் தாங்க ஆரம்பித்தான். யாரும் பார்க்காத நேரங்களில்தான் அவன் அதிகமாக வளர ஆரம்பித்தான். அந்த இரவுகள் இன்னும் கடினமாகின. ஏனென்றால் வளர்ச்சி எப்போதும் வலியோடதான் வரும். பழைய சிந்தனைகள் உடைய வேண்டும், பழைய பயங்கள் உடைய வேண்டும், பழைய நீ உடைய வேண்டும். அந்த உடைப்புதான் கண்ணீரை கொண்டு வருகிறது. ஆனால் அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது அவனை உள்ளிருந்து கழுவியது, சுத்தமாக்கியது, தெளிவாக வைத்தது. அதனால்தான் சாணக்கியர் ஒரு நாள் அமைதியாக சொன்னான், இப்போ உன் கண்ணீரில் குழப்பமில்லை, புரிதல் இருக்கிறது என்று. அந்த ஒரு வரிதான் சந்திரகுப்தன் பயணத்தின் மிக முக்கியமான திருப்பம். ஏனென்றால் குழப்பத்தோடு சிந்திய கண்ணீர் மனிதனை உடைக்கும், புரிதலோடு சிந்திய கண்ணீர் மனிதனை உருவாக்கும். இப்போ நீ இந்த கதையை கேட்கிற போது உன் வாழ்க்கையிலும் அந்த மாற்றம் நடக்க ஆரம்பித்திருக்கலாம். உன் வலி இன்னும் இருக்கலாம், உன் சூழ்நிலை இன்னும் மாறாமல் இருக்கலாம். ஆனால் உன் பார்வை மாற ஆரம்பித்தால் போதும். அதுவே சாணக்கியர் சொல்லிய முதல் வெற்றி. வெளியில் எதுவும் மாறுவதற்கு முன் உள்ளுக்குள் எல்லாம் மாற வேண்டும். அந்த மாற்றம் நடந்த பிறகு காலம் உன்னை சோதிக்கும், காத்திருக்கும், தள்ளி போடும். ஆனால் ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தால் புரியும், இந்த எல்லா இரவுகளும் உன்னை உடைக்கவில்லை, உன்னை எழுதின. உன் பொறுமையை, உன் வலிமையை, உன் அடையாளத்தை. அதனால்தான் இந்த கதை இன்னும் நிற்கவில்லை. இது இன்னும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. சாணக்கியரின் குரல் இன்னும் காலத்தின் வழியாக நம்மிடம் வந்து சொல்கிறது, வாழ்க்கை உனக்கு கடினமாக இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் நீ இன்னும் உருவாகிக் கொண்டிருக்கிறாய். அந்த உருவாக்கத்தின் ஒவ்வொரு அடியிலும் கண்ணீர் இருக்கும், அமைதி இருக்கும், தனிமை இருக்கும். ஆனால் அதற்குள்தான் வரலாறு எழுதப்படுகிறது. அதனால்தான் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தை ஒலிக்கிறது, மெதுவாக, உறுதியாக, மறக்க முடியாத வகையில். கண்ணீர் சிந்திய இரவுகள்தான் வெற்றியை எழுதும். அந்த எழுத்து முடியும் வரை நீ நிறுத்தாதே. ஏனென்றால் அந்த எழுத்துதான் ஒரு நாள் மற்றவர்களுக்கு வெளிச்சமாக மாறும். என்ன சொல்றது? மேலும் இது போன்ற மோட்டிவேஷனல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.